உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. அதனால இந்த நாட்கள் நம் வீட்டில் நடக்கக்கூடிய இந்த ஜெபத்திற்கு வந்திருக்கிறவங்க யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் குடும்பத்தின் சார்பில் அன்போடு நான் வரவேற்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளுக்குண்டான ஒரு வேத வசனங்கள் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 39வது வேத வசனம்.
யுத்தத்திற்கு நீர் என்னை
யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைகட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணுகிறீர்.
பலத்தால் இடைகட்டி என்மேல் எழும்பினவர்களை உன் கீழ் மடங்க பண்ணினீர்.
அல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தை கொடுப்பது. அதற்கு கடவுள் நம்மளை என்ன பண்றாருங்க? உருவாக்குகிறார், பழக்கம் பண்ணி கொடுக்கிறார். எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி நீங்க கோலியாத்தை வீழ்த்த வேண்டும் என்பதை என்ன பண்றாருங்க? ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம் தோல்வி முகமாகவும் சத்துருவிடத்தில் வெட்கப்பட்டு பின்னிட்டு திரும்புகிறவர்களாகவும் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த கடைசி நாட்களில தேவனுடைய பிள்ளைகள், சத்தியத்தை அறிந்த பிள்ளைகள், வசனத்தை அதிகமாக ருசி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க என்ன பண்ணுவீங்களாங்க? யுத்தம் செய்வதற்கு. என்ன செய்வதற்கு? யுத்தம் செய்வதற்கு. அல்லேலூயா. யார் மேல யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மை அதிகாரம் பண்ணக்கூடிய, நம்மை ஆளுமை பண்ணக்கூடிய, நம்மை நெருக்கக்கூடியவர்களுக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணுங்க? யுத்தம் செய்ய வேண்டும். கடவுளுடைய கிருபை நம்மளை என்ன பண்ணும்? அவ்விதமாக நடத்தும். அல்லேலூயா. நல்லா கவனித்து பாருங்கள். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் யுத்தம் என்பது அவனுக்கு தெரியாத ஒரு காரியம். அவன் போய் யுத்த களத்தில் நிற்பான் என்று அவனுக்கும் தெரியாது. என் எதிர்காலம் இப்படிதான் மாறும் என்று தெரியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பான தேவ பிள்ளைகளே, உன் வாழ்க்கை என் வாழ்க்கை இப்படிதான். நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிற்போமா? இந்த ஸ்தானத்துல வந்து நம்ம நிற்போமா? இந்த சத்துருவிடத்தில் நம்மளால யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியுமா என்று நீங்கள் சிந்திக்க முடியாத காரியத்தை கர்த்தர் சிந்திக்க வைக்கிறவர். அல்லேலூயா.
ஆடுகளுக்குள் வசித்த அந்த மனிதனுக்கு யுத்தம் என்பதை கர்த்தர் எப்படி கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், துதி என்கின்ற பாடல் மூலமாக அவன் யுத்தத்தை என்ன பண்ணாங்க? தன்வசப்படுத்திக் கொண்டான். அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் துதிகளும் ஜெபங்களும் உங்கள் வாழ்க்கையில சரியாக இருக்கும் என்று சொன்னால் உங்களால என்னால் என்ன பண்ண முடியுங்க? இந்த யுத்தத்தில் போய் நின்று ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. அதான் 12 அடி கோலியாத்தாக இருக்கலாம், இல்ல 12 அடி எரிகோ மதிலாக இருக்கலாம், இல்ல மிகப்பெரிய சமுத்திரம் போக முடியாத இடத்தை அடைக்கப்பட்டதாக காணப்படலாம், இல்ல பல சத்ருவானவர்கள் நம்மை வட்டமிட்டு நம் வாழ்க்கையை முன்னேற முடியாதபடி தடைக்கற்களாக நின்று கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நீங்கள் துதி, ஆராதனை, ஜெபத்துல நீங்க என்ன பண்ணணும்? உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு காலை இந்த யோசேப்பு ராஜாவை குறித்து நாம் பார்த்தோம் இல்லையா? யோசேப்பு ராஜா எப்படி யுத்தத்துல ஜெயம் பண்ணான்? தன்னுடைய ஜெபத்தினாலும் தேவனை தன்வசப்படுத்திக் கொண்டு என் சத்தத்திற்கு தேவன் செவி கொடுக்க வைத்தான். அல்லேலூயா. அப்ப தேவனை செவி கொடுக்கிற ஜெபமாக மாறும். தேவனை செவி கொடுக்கிற ஜெபமாக மாற வேண்டும். அந்த அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க,
நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தீர்.
நான் என் பகைஞர்களை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனித்து பாருங்களேன் அன்பான சொந்த பந்தங்களே, இந்த நாட்கள்ல நம்ம சிம்சோன் ஒரு கழுதை தாடை எடுத்து என்ன பண்ணாங்க? 1000 பேரை கொன்று குவித்தான். எதை வைத்து? பச்சை இது கழுதை தாடை. அப்ப சத்துருக்களை வெல்வதற்கு ஒரு ஆயுதம் தேவை கிடையாது, ஒரு ஆயுதம் தேவை கிடையாது, ஒரு கத்தி தேவை கிடையாது, ஒரு கடபார தேவை கிடையாது, ஒரு ஈட்டி தேவை கிடையாது. உன் கையில எது இருக்கணும்? துதி என்கின்ற ஜெபம். என்ன இருக்கணுங்க? துதி என்கின்ற ஒரு ஜெபம். ஜெபம் சரியான முறையில உன் கையில இருக்கும் என்று சொன்னால் எல்லா கோலியாத்த உன்னால என்ன பண்ண முடியும்? வீழ்த்த முடியும். இந்த ஜெபம் எப்படி பெருகும்? இந்த ஜெபம் எப்படி பெருகணும்? இந்த ஜெபத்துக்குள்ள நம்ம எப்படி வளரணும்? ஒரு அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு தெல்ல தெளிவான ஜெபிக்கிற ஜெபம் தெரியணும்.
வெறும் ஜெபத்தை வச்சுட்டு உன்னால என்ன பண்ண முடியாது? ஜெயிக்க முடியாது. அபிஷேகமும் சேர்ந்து தேவன் கொடுத்த கிருபைகளும் சேர்ந்து அது என்ன பண்ணும்? வெளிப்படும். அப்ப இந்த இரண்டையும் நீங்கள் சரியாக என்ன பண்ணணும்? யுத்தத்துல பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்ப யுத்தத்துக்கு போகும் பொழுது நான் வெறுமையாக போகலாம். நான் என்ன பண்ணலாம்? வெறுமையாக போகலாம். ஆனா என் உதடுகள், என் முழங்கால்கள் அந்த இடத்துல எனக்கு ஜெயத்தை உருவாக்கி கொடுக்கும். அல்லேலூயா. தாவீது கிட்ட வெறும் பெரிய ஆயுதம் கிடையாது. தாவீது கிட்ட
ஆயுதம் இல்லை.
ஆயுதம் கிடையாது. ஆனா அவனை சுத்தி இருந்த அத்தனை படை வீரர்கள்ட்ட என்ன இருக்குது? பெரிய ஆயுதம் இருக்குது. ஆயுதம் உள்ளவன்கள் பயந்து நடுங்குகிறார்கள். சொல்லுங்க, பணம் படைத்தவர்கள், செல்வம் படைத்தவர்கள், பேர் புகழ் உள்ளவர்கள் இன்னைக்கு உலகத்தை ஜெயிப்பதற்கு பயப்படுவார்கள். ஆனா உங்ககிட்ட எங்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் இந்த உலகத்தை உன்னால் என்னால ஜெயிக்க முடியும். ஒரு கரங்களை தட்டி நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. அப்போ தாவீது யுத்தம் செய்வதற்கு அறவே தகுதியற்றவன். என்ன கிடையாதுங்க? தகுதி இல்லை. சகோதரர்களுக்கு என்ன உண்டு? யுத்தம் செய்வதற்கு தகுதி உண்டு. அப்படி யுத்தம் செய்யக்கூடிய மனிதன் கூட அந்த கோலியாத்தை கண்டு மௌனமாக இருக்கிறான். யாரை கண்டு? நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுகிறேன். ஒருவேளை இந்த அதிகாரி முன்னாடி ஒரு சின்ன ஒரு அதிகாரி கீழ்ப்படிந்து நிற்கலாம். ஆனா இரண்டு அதிகாரிகளுக்கு முன்பாக நீ கீழ்ப்படியாமல் உன் ஜெபத்தின் மூலமாக அவர்கள் உன் சத்தத்தை கேட்க கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா கிரியை செய்ய போகிறவர் தேவன். தேவனை கிரியை செய்வதற்காக நீங்க என்ன பண்ணணும்? இடம் கொடுக்கணும். உன் ஜெபம் இருக்கலாம், உன் அபிஷேகம் இருக்கலாம், ஆனா தேவன் வந்து என்ன பண்ணுங்க? அற்புதங்களை செய்யணும். அல்லேலூயா. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உண்டு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உண்டு. அல்லேலூயா. பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தன் ஆஸ்தி முழுவதும் என்ன பண்ணலாம்? வித்துட்டா இல்லையா? மருத்துவங்களை பார்க்காத மருத்துவர்கள் இல்ல. அப்படி இருந்த அவருடைய சரீரத்துல என்ன கிடைக்கல? ஒரு விடுதலை கிடைக்கல. அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் வெளிவருவது கடினமான காரியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவள் தன்னை சுகம் பெற வேண்டும், தனக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், அதற்காக எதை வேணாலும் நான் கிரையம் செலுத்த ஆயத்தமாக இருந்தாள். பணம் போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்ப இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த வல்லமையுள்ள தேவனை நான் போய் தொட வேண்டும். யார?
எனக்காக பரிந்து பேசுகிற தேவன், என்னை தொட்டால் சுகம் கொடுக்கிற தேவன், என் மீது அன்பை பொழிகிற தேவன், என்னை அதிகமாக நேசிக்கிற தேவன், அவரிடத்துல நான் போய் என்ன பண்ணணும்? என்னை ஒப்பு கொடுக்கணும். அவர்கிட்ட போய் நான் என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். இங்க தாவீதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, மனுஷங்கிட்ட பேசும்போதெல்லாம் தேவனை மையப்படுத்தி பேசுறான். யாரை மையப்படுத்தி பேசுறான்? தேவனை மையப்படுத்தி பேசுறான். நம்ம தேவனை அறிந்தவங்க நம்ம பயப்படுறோம், பயப்படாம. ஆனா அவன் என்ன பண்றான்? நம்மள பயப்பட வைக்கிறான். யாரு? அவன் நம்முடைய தேவனை பார்த்து பயப்படணும். ஆனா நம்ம தேவன் நம்ம கிட்ட கையில வச்சுட்டு என்ன பண்றான்? அவனுக்கு நம்ம பயப்படுறோம். அப்படியே அந்த இடத்துல யாரை குறித்து பேசுறாங்க? தன்னுடைய தேவனை குறித்து பேசுகிறான். அதனாலதான் அவனால யுத்தத்தில் ஜெயிக்க முடிந்தது. அப்ப எந்த இடத்துல நீ தேவனை குறித்து பேச ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த இடத்துல நீங்க கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த இடம் முழுதும் கடவுள் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்.